இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப உலகத்துல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில ஓப்பன் ஏஐ நிறுவனம் கோடெக்ஸ் அப்படின்னு ஒரு டூலை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா பல சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் பண்ற வேலையை இந்த கோடெக்ஸ் ரொம்ப சுலபமா பண்ணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கோடெக்ஸ்னா என்ன, இது எப்படி ஒர்க் ஆக போகுது, இதை நீங்க எப்படி பயன்படுத்த முடியும், இதனால சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்க்கு என்ன மாதிரியான இம்பாக்ட் வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். உலகத்தோட ஐடி செக்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதுல பெரிய அளவுல ஆதிக்கம் செலுத்திட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். பல நிறுவனங்களும் அவங்களோட சாஃப்ட்வேர் டிவிஷன்ஸ்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பெரும் அளவுக்கு இன்கார்பரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ஓப்பன் ஏஐ நிறுவனம் இதுல ரொம்ப முன்னணி நிறுவனமா செயல்பட்டு இருக்காங்க. அவங்க தான் இப்போ கோடெக்ஸ் அப்படிங்கிற ஒரு டூலையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இது சம்பந்தமா ஓப்பன் ஏஐ நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன் தன்னோட எக்ஸ் வலைதள பக்கத்துல இதை பத்தி விரிவா குறிப்பிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க கோடெக்ஸ் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஏஜென்ட்டை உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க கிளவுட்னால ஒர்க் ஆக போற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் ஏஜென்ட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது என்னெல்லாம் ஒர்க் பண்ணும் அப்படின்னா, நீங்க கொடுக்குற ப்ராம்ப்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு கோடை எழுதவும் முடியும். இல்ல நீங்க ஆல்ரெடி ரெடி பண்ணிருக்கிற ஒரு கோடை கொடுத்தீங்க அப்படின்னா அதுல என்னெல்லாம் பக் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை ஃபிக்ஸ் பண்ணவும் இந்த கோடெக்ஸால முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஸோ புதுசா ஒரு Coding எழுதுறது, இல்ல கோட்ல இருக்கக்கூடிய பக்கை கண்டுபிடிச்சு அதை டீபக் பண்றது அப்படின்னு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் செய்யற முக்கியமான வேலைகளை இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் ஏஜென்ட் பண்ணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம இது ஒரு டைப் செக்கராகவும் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க கொடுக்குற கோடோட காம்ப்ளிகேஷன்ஸை பொறுத்து அதிகபட்சமா முப்பது நிமிஷத்துக்குள்ள இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதற்கட்டமா இதை ChatGPT Pro, enterprises, team plan சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பயன்படுத்துற மாதிரி தான் டிசைன் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் தான் இதுக்கான ஆக்சஸையும் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இதை நீங்க பயன்படுத்துறதுக்கு உங்களோட கம்ப்யூட்டர்ல இல்ல உங்களோட நீங்க யூஸ் பண்ற டிவைஸ்ல chatgpt ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதோட லெஃப்ட் சைட்ல தான் இந்த கோடெக்ஸ் பயன்படுத்துறதுக்கான பார் இருக்கும். அதை டேப் பண்ணி நீங்க இந்த கோடெக்ஸை யூஸ் பண்ணலாம். ஒன்ஸ் இந்த கோடெக்ஸை நீங்க யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கான கிளியரான ப்ராம்ப்ட் கொடுக்கணும். நார்மலா நீங்க chatgpt use பண்ணும்போது என்ன மாதிரி ப்ராம்ப்ட் கொடுப்பீங்களோ அதே தான் உங்களுக்கு என்ன மாதிரியான கோடு வேணும் அப்படிங்கிற டீட்டெயிலை தெளிவா சொல்லணும். இல்ல நீங்க கோட்ல இருக்கக்கூடிய பக் தான் கண்டுபிடிக்க போறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ராம்ப்டையும் நீங்க கரெக்டா கொடுக்கணும். ஸோ உங்களோட ப்ராம்ப்ட் ரொம்ப தெளிவா இருக்கு, உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்க கரெக்டா கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா கோடெக்ஸ் இதை ப்ராசஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும். நீங்க இந்த கோடெக்ஸ் கிட்ட புதுசா ஒரு கோடு எழுத சொல்லி சொல்றீங்க அப்படின்னா இதை ப்ராசஸ் பண்ண ஸ்டார்ட் ஆனோடனே உங்களோட இன்டர்நெட் கனெக்ஷன் கட் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு அப்படின்னா நீங்க கொடுத்திருக்க ப்ராம்ப்டுக்கு ஏத்த மாதிரி chatgpt கிட்ஹப்ல இருந்து கோட் எடுத்து அதன் மூலமா பயன்படுத்தி தான் உங்களுக்கு கோடு எழுதும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் உங்களோட இன்டர்நெட் ஆக்சஸையும் கரெக்டா ஸ்டாப் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த கிட்ஹப் அப்படிங்கிறது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இல்ல சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ் எல்லாமே அவங்க எழுதுற கோட்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு டேட்டா பிளேஸ் தான். ஸோ அதுல இருந்து தான் chatgptயும் வந்து கோட் எடுக்க போகுது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்ஸ் இந்த ப்ராசஸ் முடிஞ்சிட்டு அப்படின்னா உங்களுக்கான அவுட்புட்டை கோடெக்ஸ்ல இருந்து நீங்க எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கோடு எழுதுறதோ இல்ல பக் கண்டுபிடிச்சு அதை ஃபிக்ஸ் பண்றதோ இந்த மாதிரி சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் பண்ற நிறைய வேலையை இந்த கோடெக்ஸ் பண்ண போகுது. அதுலயும் குறிப்பா ஒரே நேரத்துல பல வேலைகளை இதுல நீங்க செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதனால இந்த ஐடி துறையில குறிப்பா சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்க்கு ஏதாவது நெருக்கடிகள் வருமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் மத்தியிலுமே எழுந்திருக்கு. சமீப காலமாவே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் பயன்படுத்துறதுக்காக அவங்களோட வேலையை சுலபமாக்குறதுக்காக நிறைய டூல்ஸை புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் தொடர்ச்சியா தான் இந்த கோடெக்ஸ் டூலையும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா கூகுள், மைக்ரோசாஃப்ட் மாதிரியான நிறுவனங்களோட தலைமை அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட கோடிங் டீம்ல கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கும் மேல நாங்க ஏஐ இன்கார்பரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, அடுத்த அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அப்படிங்கிற துறை என்ன மாதிரி மாறப்போகுது அப்படிங்கிற கேள்வி எல்லாத்தையுமே கொஞ்சம் அச்சத்துக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.